கணவனா இல்ல காதலனா, யார் வேணும்? இப்ப ரெண்டு மூணு வருஷமா ஒரு பொண்ணு ஒரு பையனை காதலிக்கிறா. அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு இவளுடைய காதல் வந்து அரச புரசலா தெரியுது. சரி, நம்ம பொண்ணு போற ரூட்டு சரியில்லை, நம்ம மானம்லாம் கப்பல் ஏறிடும் அப்படின்னு என்ன பண்றாங்க பொண்ணுடைய அம்மா அப்பா அந்த பொண்ணுகிட்ட எடுத்து சொல்லி ஒரு நல்ல வரனா இம்மீடியட்டா பாக்குறாங்க. பார்த்து அந்த பொண்ணை மெதுவா எடுத்து சொல்றதோட மட்டும் இல்லை, சொந்தக்காரங்க வழியாகவும் சொல்லி அவளை கன்வின்ஸ் பண்றாங்க. கன்வின்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறா. அவளுக்கு எவ்வளவு ஒரு புத்தி தடுமாற்றம் இருக்கும். ரெண்டு மூணு வருஷம் பழகினவன் ஒரு பக்கம், யாருன்னே தெரியாம திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணி அவனோட குணம் நலம் எதுவும் தெரியாது, அவன் ஒரு பக்கம். இவளுக்கு ஒரு தடுமாற்றமான மனசுதான் இருக்கும். எந்த பொண்ணா இருந்தாலும் திடுதிப்புன்னு மனசுக்குள்ளார ஒரு உறுத்தல், குற்ற உணர்ச்சி எல்லாம் இருக்கும். காதலிச்சுட்டு திடுதிப்புன்னு விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு. சரி, அது இயல்பு தான், அதுல ஒன்றும் குற்றம் சொல்ல முடியாது. இப்போ உன்னுடைய கழுத்துல மங்களகரமான தாலி தொங்குது. இந்த நிலைமையிலையோ நீ அவனை நினைக்கிறது தவறு. அதுதான் இந்த உலகம் சொல்லும். சரி, இப்ப நீ விட்டுட்டு வந்துட்ட, இப்ப அவனுடைய மனசு என்ன இருக்கும்? என்னடா இப்படி இருப்பாளேன்னு ஒரு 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 மாசம் வரைக்கும் தாடி வளர்ப்பான், இல்லை ரெண்டு மாசம் தாடி வளர்ப்பான், மூணு மாசம் தாடி வளர்ப்பான், கொஞ்சம் சோகத்துல. அதுக்கப்புறம் தூக்கி போட்டு அம்மா போயிட்டா, அவளே போயிட்டா போடா அப்படின்ட்டு அவனும் தன் மனசை கண்டிப்பா இனிமேட்டு அவ வந்து வரப்போறது இல்லை, இன்னொருத்தரோட மனைவி ஆயிட்டா அப்படின்ட்டு அவனும் அவன் மனசை மாத்திக்கிட்டு அப்புறம் மீண்டும் காதல் கோதால குதிச்சாலும் குதிக்கலாம், இல்லை மனசு ஒடிஞ்சு போய் எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்ட்டு ஒரு வேலை தேடி போனாலும் போகலாம். அவனுடைய சூழ்நிலை எப்படியோ அது வந்து நம்மளுக்கு தேவையில்லாதது. நம்மளுக்கு தேவையானது இந்த பொண்ணை பத்தி தான். இந்த பொண்ணு கொஞ்சம் என்னதான் நல்ல பொண்ணா, நல்ல ஹை குவாலிட்டி, நல்ல குடும்பத்தை சேர்ந்த பொண்ணா இருந்தாலுங்க இது தடுமாற்றம் வர்றது இயற்கை தான். சரி, இப்போ இந்த பொண்ணு என்ன பண்ணலாம்? தடுமாற்றமே இல்லாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? உன் காதலன் என்ன சொல்லியிருக்க போறான்? நீ ரொம்ப அழகா இருக்கன்னு சொல்லியிருப்பான். இல்லை உனக்கு பிடிச்ச மாதிரி உன் பு நீ கேட்ட டயத்துல வந்து நின்றுப்பான். உனக்கு அதெல்லாம் பிடிச்சிருக்கும், நீ சொன்னதெல்லாம் செஞ்சிருப்பான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. காதலிக்கும் போது எல்லா ஆண்களும் ஆறு மணிக்கு வான்னா அஞ்சு மணிக்கே வந்துருவாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஆறு மணிக்கு வான்னு சொன்னா எட்டு மணிக்கு ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க. ஏன்னா இப்போ ஒரு தேர்தல் நடக்குதுன்னு வச்சுங்க, மக்கள்கிட்ட வந்து என்ன செய்வாங்க அரசியல்வாதிங்க, நான் உனக்கு அது தரேன், இது தரேன், இப்படி தரேன், அப்படி தரேன் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணி எப்படியாவது ஓட்டை உங்கள்கிட்ட இருந்து வாங்கணுங்கிற வைராக்கியத்தோட ஒரு ஒரு உறுதியோட சுத்தி உங்க ஓட்டையும் வாங்கிடுறாங்க. உங்க ஓட்டை வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க எதுக்கு காலையில ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு நைட்டு வரைக்கும் பிரச்சாரம் பண்ணணும்? எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. என்ன, நீ கல்யாணம் ஆகி வந்துட்ட, அவன்கிட்ட மனைவி ஆயிட்ட, அதுக்கப்புறம் வந்து எதுக்கு உன் வார்த்தைக்கெல்லாம் அவன் மரியாதை தரணும்? அவ்வளவுதான். இப்படிதாங்க. அதாவது தன்னை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கும்போது அந்த பொண்ணு சொன்ன பேச்செல்லாம் கேட்கிற கேட்பான் ஆண்மனம். கிடைச்சிட்டா அப்படிங்கின உடனே அவன் மனம் என்ன இருக்கும், ஆமா கிடைச்சிட்டா அப்புறம் என்னப்பா அப்படின்னு ஒரு அலட்சியம் வந்துடும் இல்லையா? அதே மாதிரிதான் இப்ப நீங்க காதலிச்சீங்க, தப்பு கிடையாது, அது வயசுனுடைய கோளாறு, காதலிச்சிங்க. சரி, வீட்டுல எடுத்து சொன்னாங்க, நம்மளுடைய இதெல்லாம் கிடையாதுப்பா, பழக்க வழக்கம்லாம் அந்த ஃபேமிலியில கிடையாது, நம்ம பழக்க வழக்கத்துமே உள்ள ஒரு நல்ல பையனா பார்த்து நல்ல ஒரு ஸ்டேட்டஸோட பார்த்து நான் கல்யாணம் பண்ணி தரேன், என்னை நம்பு அப்படின்னு சொல்லி கோதால கல்யாண கோதால இறங்கி உனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டாங்க. சரி, நீ ரெண்டு மூணு வருஷம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை பார்க்கலாம். ஆனா உனக்கு இப்ப நாற்பது ஐம்பது வருஷம் இவன் கூட வாழ போறா இருக்குது. இவனை ஏன் உன் காதலனா மாத்தக்கூடாது? கணவனை ஏன் காதலனா மாத்தக்கூடாது? ஒரு ஆம்பளைக்கு என்ன தேவை? அடிப்படை உணவு தாங்க. அவனுக்கு நாக்குக்கு ருசியா என்னென்ன செய்யலாமோ அதெல்லாம் நீ செய்யலாமே. அவன் உன் காதலன் வந்து ஒரு தடவை I love you சொன்னான்னா நீ நல்ல சாப்பாடு அவனுக்கு போட்டேன்னு வச்சுக்கோ, கணவனுக்கு குறிச்ச நேரத்துக்கு கரெக்டான டயத்துக்கு போட்டேன்னு வச்சுக்கோ, அவன் வயிற்றுக்கு அந்த வயிறு நிறையும் போது அவன் மனசு நிறையும். ஆயிரம் தடவை I love you சொல்லிட்டு போறான். ஒன்ன ஒரு பொண்ணு ஒரு ஆணோட வாழணும்னு நியதி இருக்கு. அவளுடைய இதுக்காக, அவளுடைய உள்ள கிளர்ச்சிக்காக ஒரு ஆணோட வாழணும் அப்படின்னு. அந்த ஆண் வந்து உங்க அம்மா அப்பா சொல்றபடிக்கு இருக்கிற ஆணா இருந்தா என்ன, நீ சொல்றபடி இருக்கிற ஆண் தான் வேணும்னு இல்லையே. உன்னை பெற்றெடுத்தது உங்க அம்மா அப்பா, இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அந்த அம்மா அப்பாவோட ஆசைப்படி அவங்க தான் செலக்ட் பண்ணிருக்காங்க உனக்கு. ஸோ அவங்களோட திருப்திக்கு, அவங்களோட சந்தோஷத்துக்கு சேர்த்து உன் கணவனை திருப்திப்படுத்த நல்லபடியா வந்து அவனுக்கு வந்து நல்லா ஆனஸ்டா நல்லா சாப்பாடு போடு, அவனை நல்லா தூங்க வை, அவனை நல்லா பார்த்துக்கோ, அவனுக்கு நல்ல பொழுதுபோக்கு என்னவோ அதெல்லாம் செய்ய. ஆபீஸ் விட்டு வந்த நினைக்கும் உன்னை தலையில தூக்கி வச்சு ஆட மாட்டானா? அந்த உன்னுடைய கணவனுடைய அம்மாவுக்கெல்லாம் அவங்க என்னதான் சொன்னாலும் பொறுமையா இருந்து ஃபேமிலியை ரன் பண்றதுக்குள்ள இருப்பாரு. கிச்சனை கையில எடுத்துக்கோ, போன உடனே அந்த கிச்சனை தெரியலன்னா கூட தெரிஞ்சுக்கோ. அப்புறம் உங்களுடைய கணவனுடைய தங்கச்சி இங்கச்சி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆனஸ்டா நல்ல மனசோட உதவி செய்யி.
நீ ஒரு சொர்க்கத்தை தேடிக்கலாமே இல்லையா? புதுசுதான், கொஞ்சம் பழகிக்கிட்டு ஒரு ஒரு வருஷம் ஆகணும்னு வச்சுக்கோ, அப்புறம் உன்னை சுத்தி சுத்தி எல்லாருமே கா அந்த ஃபேமிலியே உன் காலில் தானே விழுவாங்க. நீ ஒரு நாள் நீ ஊருக்கு போயிட்டா கூட அவங்க துடிச்சு போயிடுவாங்களே. ஏன்னா கரெக்டான டயத்துக்கு அவனுக்கு சோறு கிடைக்காது, அவனால வந்து நிம்மதியா தூங்க முடியாது, அவனுக்கு நிம்மதியா டிவி கொடுத்து பொழுதுபோக்குறதுக்கு முடியாது, செல்போனை கையில கொடுத்து தனியா உட்கார வைக்கிறதுக்கு ஆள் இருக்காது இல்லையா? இப்படி பலதெல்லாம் வந்து நீங்க கற்பனை பண்ணி பார்க்கணும். என்னன்னா நம்மளுடைய உங்க புருஷன் தானே, அவனை ஏன் காதலனா மாத்தக்கூடாது? கணவனை காதலனா மாத்துறதுல என்ன தப்பு இருக்க போகுது? எவ்வளவு ஒரு ஆனஸ்டா உள்ளன்போட அவன்கிட்ட நல்லா பழகலாமே, அவனுக்கு அவனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் கொஞ்சம் நடக்கலாமே. ஒரு வருஷம் நடங்க, இல்ல ஆறு மாசம் நடங்க, அப்புறம் நீங்க என்ன இஷ்டப்படுறீங்களோ அதை தாங்க அவன் கேட்க போறான். அந்த கணவன் அதை தான் கேட்பான். உங்க சொல்ல வந்து அவன் தள்ளவே மாட்டான். தட்டி போறதோ தாண்டி போறதோ இருக்காது. ஒரு ஃபர்ஸ்ட் வந்து சுண்டி வரல விட்டு தான் நீங்க கெட்ட வரல இழுக்கணும். அது முதல்ல புரிஞ்சுங்க. சரி, எல்லாமே சொல்றேன் நானு. காதலன்றது டெம்பரரிங்க, கணவன்றது பர்மனன்ட். கணவனுடைய குடும்பத்தோட அட்டாச் ஆகுங்க, உண்மையா அட்டாச் ஆகுங்க. உங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்க அந்த குடும்பம். நீங்க வேறுபாடா நினைச்சாதாங்க தப்பு. நம்ம எதுக்கு செய்யணும், நம்ம ஏன் போகணும், நம்ம ஏன் வரணும், நம்ம என்ன படிச்சிருக்கோம், நம்ம எப்படி ராயலையா இருக்கோம், நம்ம எதுக்கு நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் அவங்க அம்மா அப்பாட்ட கொண்டு போய் சொல்லி அவங்கள டென்ஷன் ஆக்கி, அவங்க ஆமாமா நீ வந்து காலையில தூங்கி எழுந்துச்சோன்னு வேலை செய்யாத, அது செய்யாத அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா தான் மக கஷ்டப்படுறதை எந்த பெற்றோரும் விரும்ப போறது இல்லை. அவங்க வேணும்னு சொல்லலை, நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு உன் மேல இருக்கிற பாசத்துல உனக்கு அவங்க சப்போர்ட்டா போவாங்க. அதெல்லாம் இல்லாம இங்க நடக்கிறத அப்படியே இங்க அப்படியே குதிரைக்கு பட்டம் கட்டின மாதிரி அப்படியே மறைச்சிடணும் எல்லாத்தையும். நீங்க எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிச்சாலும் சரி, அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போக கூடாது, பிறந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போக கூடாது, அவங்கள்ட்ட போய் உங்களுடைய அனுதாபத்தை தேடக்கூடாது. உங்களுடைய புருஷன் தாங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க புருஷன் உங்க கையில தாங்க இருக்காரு புருஷன். எப்ப வேணாலும் எடுத்துக்கங்களா மாதிரி கயத்தை கட்டி கிணத்துல தான் உங்க போட்டிருக்கீங்க. கிணத்தை கயத்தை கட்டி நீங்க கடல்ல வீசல, கிணத்துல தான் வீசுறீங்க. எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு ட்ரமெண்டஸான காதலம் கிடைச்சிருவான். இந்த உலகமே அங்கீகரிக்கிற மாதிரி காதல் அவன். ஏன்னா உங்க அம்மா அப்பா, உலகம், சுற்றத்தார், உங்க சூழல் எல்லாமே ஆசீர்வாதம் பண்ண கணவன். அவனே காதலனா மாத்துறது உங்க கையில தான் இருக்கு. என்ன இந்த காதலெல்லாம் விட்டுருங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அதெல்லாம் பியூர்லி டெம்பரரி தாங்க. உங்களுடைய சந்தோஷத்தை கெடுக்கிறது தான் காதலனுடைய வேலை. என்ன உங்க அவனுடைய ஏக்கங்கள் அதெல்லாம் என்னங்க ஏக்கம்? நல்ல கணவன் வந்து நீங்க வந்து வாழ்க்கையிலனா கூட அமைச்சிக்கணும்.
என்ன நம்மளுக்கு கிடைக்கலன்னா கூட கிடைக்கிற மாதிரி பண்ணிக்கணும். அதுதான் புத்திசாலியான பொண்ணு. இப்போ உள்ள பொண்ணுங்கள்லாம் நல்லா படிச்சிருக்கீங்க, தூக்கி எறிங்க. காதலாவது மண்ணாங்கட்டியாவதுங்க. நீங்க நல்லா சந்தோஷமா நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், உங்களை உங்களை சுத்தி வைப்ரேஷன் வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா நீங்க இல்லைன்னா ஒண்ணுமே இயங்காது. அந்த மாதிரி மாத்துங்க புகுந்த வீட்டை. சோம்பேறித்தனத்தை கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைங்க. அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு வேணாலும் சோம்பேறித்தனமா இருந்துக்கலாம். இப்போ காலை நீட்டிக்கிட்டே அம்மா கொஞ்சம் இந்த பாலை வைமா அப்படின்னு சொல்லலாம். யார்கிட்ட? உங்க ஹஸ்பண்டோட தங்கச்சிட்ட இந்த பாலை வைமா, வச்சு காப்பி கொடுமா சரிங்களா? ஓ இதோ உடனே செய்யறேன்னு செய்வாங்க. என்ன காரணம்னா நீங்க ஏற்கனவே பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் உட்கார இடத்துல உட்கார வச்சு ஒரு டம்ளர் காப்பி கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, திருப்பி உங்களுக்கு செய்யணும் தான் மனித மனம் நினைக்கும். சரி அவங்க அப்படிப்பட்டவங்க கிடையாது, இதோ உடம்பு முடியல போல இருக்கு, நம்ம செய்வோம் அப்படின்னு செய்வாங்க. ஸோ இப்படி நான் என்ன சொல்ல வரேன், எப்பயுமேங்க யோசிக்கணும், உட்காந்து யோசிக்கணும், எது பர்மனன்ட்டு எது டெம்பரரின்னு. இந்த பாருங்க, காதலனோட கனவு வந்து ஒரு லட்சம் பங்கு கூடுதலான மதிப்புடையவன். ஏன்னா நம்மளை பெத்த அம்மா அப்பா மதிச்ச மதிக்கிறாங்க. அவங்க கூட நீங்க கை கொடுக்கும்போது அவங்க மதிச்சு அவங்க வந்து ரொம்ப ஆசைப்படுறாங்க. கண்ணவனோட கை கொடுக்க முடியாதுல்ல, உங்களுக்குன்னு கொடுத்த லைசன்ஸ் பார்ட்டியில அவன். அதை விட்டுட்டு அன்ஆத்தரைஸ் எல்லாம் போயிட்டு மனசை விட்டு உங்க மனசை எது காயப்படுத்திக்கணும்? அப்படியே நீங்க நினைக்கிற மாதிரி நூத்துல ஒருத்தன் தாங்க தான் காதலி போயிட்டான்ட்டு தூ தூக்கு மாட்டி செத்துருவான், நம்மளால வாழ முடியாது. அந்த மாதிரி கேஸ் எல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். அப்படிலாம் இப்ப யாரும் கிடையாது. கல்யாணம் ஆகி போயிட்டாலே உங்களை பத்தி கண்ணா புண்ணான்னு சொல்லிட்டு இருப்பான் அவன் ஃப்ரெண்டுகிட்ட. நான் அப்படி நினைச்சேன், இப்படி நினைச்சேன், இப்படி நினைச்சேன், என்னை ஏமாத்திட்டு போயிட்டாவ அப்படின்னு. அவன் ஃப்ரெண்டு வேற அவனுக்கு அட்வைஸ் பண்ணுவானுங்க, ஏன்டா அப்பயே விட்ட, நீ எல்லாத்தையும் முடிச்சுட்டு இல்லை விட்டுருக்கணும், நீ நீ ஒரு ஏமாந்த முடிடா அப்படின்னு அவனுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. இவன் சொல்றான் அப்படின்னு கேட்டாலே, தேர்ட் பார்ட்டிகிட்ட போய் தன்னுடைய காதலை பத்தி சொல்றான் அப்படின்னாலே அவனுடைய கேரக்டர் எப்படி இருக்கும்? ஸோ அப்படிப்பட்டவனை தான் நீ காதலிச்சிருக்கீங்க. அதெல்லாம் பத்தி சிந்தனை பண்ணாதீங்க. ஏதோ ஹார்மோனுடைய ஒரு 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 இது ஒரு தூண்டுதல், ஏதோ காதலிச்சிட்டீங்க, முடிஞ்சிருச்சு அது. நீங்களும் ஒன்று சினிமாவுக்கு போயிருக்கலாம், இல்லை காப்பி சென்டருக்கு போயிருக்கலாம், பேசியிருக்கலாம், பண்ணியிருக்கலாம், எல்லாம் முடிஞ்சிருக்கலாம். அதுலேருந்து விலகி நீங்கள் வந்துட்டீங்க, உங்கள் கூட்டத்தோட நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னு வச்சுங்க. அவனை கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த சூழ்நிலையை உங்களுக்கு பிடிக்காம ஆறு மாசமோ இல்லை மூணு மாசமோ ஒரு மாசமோ கூட நீங்கள் வீட்டுக்கு திரும்பி இருக்கலாம். என்ன? ஆனால் இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு இருக்காது. ஏன்னு வச்சுங்க, நீங்கள் சைவமாக இருந்தால் அந்த பையனுக்கு சைவமாக தான் இருக்கணும், நீங்கள் அசைவமாக இருந்தால் அவங்க வீட்லேயும் அசைவம் தான் இருக்கணும். இதனால சில இதெல்லாம் வந்து ஒத்து போகுது இல்லை சில விஷயங்கள்லாம். இதை வச்சுட்டு அழகாக லீட் பண்ணிட்டு போயிடலாமே. நம்ம வாழ்க்கைக்கு ஒரு ஆண் வேணும், அது நல்லா ஆனால் நீங்களே தான் உங்கள் வீட்டில் செலக்ட் பண்ணியிருக்காங்க. எப்படியும் கூன் குருடெல்லாம் இருக்காது, ஒரு ஆர்டினரி பையனை தான் செலக்ட் பண்ணியிருக்க போகிறாங்க இல்லையா?
அழகெல்லாம் பார்க்காதீங்க, மனசை பாருங்க. அந்த மனசு எப்படி இருந்தாலும் நீங்க மாத்திடலாம். ஏன்னா நீங்க வந்து பெண்ணு, நீங்க எல்லாத்தையும் மாத்திடலாம். அதனால ஒரு ஒரு பர்சன்ட் கூட நினைக்காதீங்க உங்க பழைய வாழ்க்கையில. நீங்க பெட்டரா வாழ நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுடைய பழைய செல்போனுடைய சிம்மை தூக்கி எறிங்க. எரிஞ்சிட்டு நல்ல ஒரு புது சிம்மா வாங்கி, ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சன்னா உங்களுடைய ஹஸ்பண்டோடைய சொந்தக்காரவங்க அவங்களுடைய நேமை ஒட்டி போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுங்க. என்ன உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு நம்பர் கூட, இந்த நம்பர் கூட புது நம்பர் கூட தெரியணும்னு அவசியம் இல்லை. தெரிய ஒரு தேவையில்லாத காம்ப்ளிகேட்டட்லாம் நீங்கள் நம்மளே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்ல. ஒரு ஃப்ரெண்டுக்கு நம்ம கொடுப்போம், அந்த ஃப்ரெண்டு உங்களுடைய காதலங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணாக தான் கண்டிப்பாக இருக்கும். அந்த பொண்ணு ஆமாம் இப்போ வந்து இந்த நம்பர்ல இருந்தா இருக்காவ அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதனால நம்மளுடைய நல்ல ஃப்ரெண்டாக இருந்தால் கூட பகிர்ந்துக்காதீங்க நம்பரை. உங்களுடைய கணவனுடைய சொந்தக்காரவங்கள்ட்ட கொடுங்க. உங்களுடைய வட்டமே இப்போ அந்த வட்டம் தாங்க முக்கியம், இந்த வட்டம் கிடையாது. இது சும்மா நீங்க வாழ போறது அந்த வட்டம் தான். அவங்களுடைய கல்யாணம், இன்னொருத்தவங்க உங்க உங்களுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ், கணவனுடைய க்ளோஸ் ரிலேட்டிவுடைய சொந்தக்காரங்க கல்யாணம், அது இது, காது குத்தல், குழந்தை பிறப்பு, அது இது, அந்த மாதிரி ஒரு பெரிய வட்டத்துக்கு போக போறீங்க, போயிட்டீங்க. ஸோ உங்களுக்கு அதுக்கு மாதிரி தயார் பண்ணீங்க. இந்த வாழ்க்கை வேண்டாம், பழைய வாழ்க்கை வேண்டாம், அது வந்து உங்களுடைய நிம்மதியை கெடுத்துரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மனசை கல்லாக்கிட்டு தான் நீங்கள் அதெல்லாம் செய்யணும். ஏன்னா திடீர்னு பழகினவங்களை கட் பண்ணிட்டு போகும்போது அந்த நினைவு இல்லாமல் இருக்கவே இருக்காது, இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி மறக்கணுமோ, எப்படியெல்லாம் நீங்கள் மறக்கணுமோ உங்கள் வேலையில அதில் இதில் கவனத்தை செலுத்தி உங்க இதை பாருங்க, கணவனோட துணையோடு தான் காமனை வென்றாக வேண்டும். என்ன எதுக்கு எடுத்தாலும் உங்கள் கணவனோட துணை உங்களுக்கு வேணும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கணவன்கிட்ட உள்ளன்போடு பழகுங்க, இந்த காதலை மறைஞ்சு போயிடுவோம். அதனால கணவனா காதலனா அப்படின்னா கணவன் தாங்க பெஸ்ட்டு, கணவன் தான் சிறந்தது. காதலன் அவ்வளோதான். அந்த டயத்தோட பழகுனீங்க, ரயில் சிநேகித மாதிரி தான். ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது பழகிறோம்ல கொஞ்ச நேரம், அது மாதிரி தான். அதனால அதையே நினச்சிட்டு இருக்க முடியாது. இல்லை, உங்களோட உங்க கூடயே ஒட்டி இருக்கிற கணவனை அவனை பா அவனை பாருங்க, அவன் அப்பாவிங்க. சரி, நீங்க காதலிச்ச மாதிரி அவன் வேற யாரையும் காதலிச்சிருக்கானே வச்சுப்போம். இருந்தா கூட அவன் காதலி கொடுக்க முடியாத ஒரு திருப்திய, ஒரு காதலை நீங்க கொடுங்க கொடுங்க. நீங்க தான் பெஸ்ட்டுன்னு உங்களை சுத்தி சுத்தி வரட்டும், அவ்வளவுதான். கணவனே சிறந்தவன், அதை மனசுல வச்சிங்க. எப்பயுமே கணவனால தான் நீங்க முன்னேற முடியும், நீங்க சந்தோஷப்பட முடியும் வாழ்க்கையில. ஏன்னா ஆத்தரைஸ்டு அன்ஆத்தரைஸ்டுலாம் உங்க கவனத்தை செலுத்தாதீங்க. கணவன் தான் சிறந்தவன், அவ்வளவுதான். காதலன் ஒரு டைம் சிறந்தவன். உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி, அந்த புனிதமான தாலி கட்டுறதுக்கு முன்னாடி காதலன் உங்களுக்கு ரொம்ப உ- உயர்வா உங்க கண்ணுக்கு தெரியும். இப்போ உங்க கண்ணுக்கு தெரிய வேண்டியது கணவன் தான். அவன் தான் பெஸ்ட். அவனை நீங்க உருவாக்குறது உங்க கையில தான் இருக்கு.